பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 3, இறை வார்த்தை 15. ஒருவர் கட்டியது தீக்கிரையாகுமானால் அவர் இழப்புக்கு உள்ளாவார். ஆனால் நெருப்பில் அகப்பட்டு தப்பியவர் போல் அவர் மீட்கப்படுவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் இந்த நாளிலும் கூட ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்து அவருடைய வார்த்தைகளை கேட்டு உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்க ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கின்றார். நீங்கள் ஆண்டவரை தேடி வருவது எதற்காக? ஜெபம் செய்வதற்காக. உங்களுடைய தேவைகளை அவரிடம் விண்ணப்பங்களாக நாம் அர்ப்பணித்து அவரிடம் முகமாக முகமாக பார்த்து பேசி நமக்குள் இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் வேதனைகளையும் அவரிடம் சொல்லிவிட்டு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு நாம் இந்த உலகத்தில் வாழுகின்றோம். அதற்காகத்தான் நாம் திருப்பலிக்கு போகின்றோம். நாம் கோயிலில் போய் தனிமையாக இருந்து நாம் ஜெபிக்கின்றோம். ஆனாலும் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய வேதனையை நாம் புரிந்து கொண்டோமே என்றால், அங்கு இருக்கக்கூடிய ஆத்துமாக்கள் மீது கரிசனை கொண்டோமே என்றால் நம்மளால் அவர்களுக்காக ஜெபிக்க முடியும். எனவேதான் மோட்சத்துக்காக காத்திருக்கக்கூடிய இந்த ஆத்துமாக்கள் பரிசுத்தவான்கள் என்பதை அறிந்திருக்க வேண்டும். அவர்களிடம் பாவம் இல்லை, பாவத்தின் மேல் பற்று கிடையாது, குறை இல்லை. கடவுளை தங்கள் முழு பலத்தோடும் முழு ஆற்றலோடும் முழு உள்ளத்தோடும் நேசித்தவர்கள். கடவுளும் அவர்களை நேசித்தார். நித்தியத்திற்கு அவர்கள் அவருடன் மோட்சத்தில் இருக்க போகிறார்கள் என்பதை கடவுளும் உணர்ந்து இருக்கின்றார். ஆனால் அவர்கள் இந்த உலகத்தில் வாழும் பொழுது அவர்கள் செய்த சில பாவங்களை மறந்து போயிருக்கலாம். அந்த பாவங்களை அறிக்கையிட்டு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொள்ளாமல் பாவ சங்கீர்த்தனத்தில் சொல்லாமல் மறைத்திருக்கலாம். ரகசிய பாவங்களாக இருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, அப்படிப்பட்ட பாவங்கள் இருக்கும் பொழுது அந்த பாவத்தோடு நாம் மோட்சத்திற்குள் நுழைய முடியாது. சில பேர் நல்ல உதவி செய்வார்கள், மற்றவர்களை பார்த்தால் கருணை காட்டுவார்கள், அவருடைய தேவைகளை சந்திப்பார்கள், அவர்களுக்காக உபவாசம் இருந்து ஜெபிப்பார்கள். ஆனால் தன்னுடைய ஆத்துமாவை அவர்கள் பாதுகாக்கவில்லை என்றால் அந்த ஆத்துமாவும் அந்த உத்திரிக்க ஸ்தலத்திற்கு சென்றுவிடும் அல்லது நரகத்திற்கு சென்றுவிடும், மோட்சத்திற்கு செல்லாது. எனவே அதையும் நாம் புரிந்து இருக்க வேண்டும்.
எனவேதான் அவர்களுடைய மீட்பிற்காக கடவுள் கூட ஆவலோடு எதிர்பார்த்து இருக்கின்றாராம். எனவே எவ்வித பாவத்தின் மீதும் அவர்களுக்கு பற்று இல்லை. அவர்கள் கடவுள் மேல் மட்டுமே அன்பு காட்டியவர்கள் என்பதை கடவுள் உணர்ந்து இருந்தார். எனவே தன்னை படைத்தவரை சந்திக்க அவர்கள் செல்ல வேண்டும் என்பதை கடவுள் மிகவும் எதிர்பார்ப்போடு காத்து கொண்டு இருந்தார். எனவேதான் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சமூகத்தில் கடந்து வரும் பொழுது அந்த பாவங்களை, நாம் செய்த பாவங்கள், ரகசிய பாவங்களை அறிக்கையிட வேண்டும். வாரத்திற்கு ஒரு முறையாவது நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்து நம்மை பரிசுத்தப்படுத்திவிட வேண்டும். பிரியமானவர்களே, அன்பார்ந்தவர்களே, அவர்கள் வேதனைப்படுவதால் இனி அவர்கள் மோட்ச மகிமை அதிகரிக்க போவது இல்லை என்பதை நாம் முற்றிலுமாக புறக்கணிக்க முடியாது. அவர்கள் பொறுமையாக இருக்கிறார்கள். அந்த பொறுமைக்கு தான் ஆண்டவர் அவர்களுக்கு விடுதலை கொடுக்கின்றார். அந்த பொறுமையில் இருந்து அவர்கள் மோட்ச பாக்கியத்திற்கு கடந்து செல்ல நாம் அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். நடந்த ஒரு புதுமையை சொல்லி நான் உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். ஓர் ஊரிலே மேரி என்று சொல்லக்கூடிய பெண் ஒருத்தி இருந்தார். அவர் மேல் படிப்பிற்காக அவர் கல்லூரிக்கு செல்ல விருப்பப்பட்டார். தாய் தகப்பனிடம் கேட்டார். தாய் தகப்பனும் சரி என்று சொன்னார். கல்லூரி கொஞ்சம் தொலைவில் இருந்ததினால் அங்கே ஒரு பாட்டி வீடு கட்டி வாடகைக்கு விட்டு இருந்தாராம். அந்த சகோதரி அந்த வீட்டிலே போய் ஒரு ரூம்பை தனக்காக அவர் கேட்டு அந்த வாடகையை செலுத்தி அதிலே அவர் தங்கி கல்லூரிக்கு சென்று படித்து கொண்டு இருந்திருக்கின்றார். நவம்பர் மாதம் வந்திருக்கின்றது. அந்த நாளிலே ஒரு 10 நாட்கள் விடுமுறை. அந்த 10 நாட்கள் விடுமுறையிலே அவரோடு தங்கி இருந்த மற்ற ரூம்பில் இருந்த எல்லோருமே அவர்கள் விடுமுறைக்காக சென்று விட்டார்கள். இந்த சகோதரி மேரி தந்த 10 நாட்களும் ஜெபத்திலும் படிப்பிலும் கவனம் செலுத்துவேன் என்று சொல்லி அந்த வீட்டிலே அந்த ரூம்பிலே அவர் இருந்திருக்கின்றார். இரவு நேரத்திலே அவர் ஒரு அழுகுரலின் சத்தத்தை கேட்ட உடனே கண் விழித்து பார்த்திருக்கின்றார். அவருக்கு முன்பாக ஒரு ஆண் மகன் நின்று கண்ணீரோடு அழுது கொண்டு இருந்தார். அதை பார்த்த உடனே இந்த மேரி என்று சொல்லக்கூடிய அந்த இளம் பெண் கத்தி கத்தி சத்தம் போட்ட உடனே அந்த மனிதன் அங்கிருந்து மறைந்து போய்விட்டாராம். அந்த சத்தத்தை கேட்ட உடனே அந்த பாட்டி அந்த அறைக்கு வந்து என்னம்மா நடந்தது என்று கேட்ட உடனே கண்ணீரோடு நான் ஒரு ஆண் மகனை பார்த்தேன், அவன் எங்கேயோ போய் ஒளிந்து விட்டான் என்று லைட்டெல்லாம் போட்டு பார்த்திருக்கிறாங்க. அங்கு அந்த மனிதர் இல்லை. உடனடியாக சிறிது நேரம் அந்த பாட்டி யோசித்து விட்டு ஒரு குடும்ப புகைப்படத்தை அவர் கொண்டு வந்து இந்த சகோதரம் காட்டி, நீ பார்த்த அந்த நபர் இதில் இருக்கிறார்களா யாராவது என்று கேட்ட பொழுது ஆம் என்று உடனடியாக ஒரு சகோதரனை அவர் பார்த்து சொல்லி இருக்கிறார், இவரை நான் பார்த்தேன் என்று. அன்பார்ந்தவர்களே, உடனடியாக அந்த சகோதரி சொன்னாராம், see, இந்த ரூம்பிலே ஒரு சகோதரன் தங்கியிருந்து படித்து கொண்டு இருந்தான். நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு குழுவாக போட்டோ எடுத்தோம். அதுதான் இந்த போட்டோ. என்ன நடந்தது தெரியுமா? ஒரு நாள் காலையிலே அதிக நேரம் அவன் உணவருந்த வரவில்லை. உடன் பிறகு வந்து கதவை நாங்கள் உடைத்து பார்க்கும் பொழுது அவர் மாரடைப்பில் மரித்து போயிருந்தார். அந்த ரூம்பில் தான் தங்கி இருக்கிறார் என்று உடனடியாக அந்த மேரி என்று சொல்லக்கூடிய சகோதரிக்கு புரிந்துவிட்டது. அவர் ஒரு கத்தோலிக்க சகோதரி. அந்த காலங்களிலெல்லாம் நம்முடைய தாய் தகப்பன் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிப்பது உண்டு. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களிலே சாமியார்கள் கூட உத்திரிக்க ஸ்தலத்தை பற்றி கவலைப்படுவதில்லை, அழைக்கப்பட்டவர்கள் கவலைப்படுவது இல்லை. எனவே அந்த உத்திரிக்க ஸ்தலத்தை பற்றி யாருமே பிரசங்கத்தில் சேர்ப்பதும் இல்லை. ஆனால் பிரியமானவர்களே, எல்லா திருப்பலியிலும் இன்று வரை நான் குருப்பட்டம் ஆகி இந்த 11 வருடத்திலே ஒவ்வொரு நாளும் திருப்பலி நான் ஜெபிக்கின்றேன். என்னுடைய பங்கு மக்களுக்கு தெரியும், நாம் இப்பொழுது பணி செய்து கொண்டு இருக்கக்கூடிய இடத்திலே. கடைசியாக இந்த சகோதரி என்ன செய்திருக்காள் தெரியும்? அந்த மேரி என்று சொல்லக்கூடிய சகோதரி அவர் உபவாசம் இருந்து அந்த ஆத்துமாவுக்காக திருப்பலி ஒப்பு கொடுத்து சிலுவை பாதை செய்து ஜபமாலை சொல்லி சிறிய சிறிய ஜபங்களை சொன்னாராம். சிறு ஜபங்களிலே இரக்கமுள்ள இயேசுவே இறந்தவர்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தந்தருளும் என்று சொல்லி அவர் அவரிடம் ஒவ்வொரு நாளும் கடவுளிடம் அவர் ஜெபித்து இருக்கின்றார். அதன் பிறகு சில நாட்கள் கழித்து அவருக்கு புரிந்துவிட்டது, இனி ஜெபிக்க வேண்டாம், அந்த சகோதரர் மோட்சத்திற்கு சென்று விட்டார் என்றும். இறுதி தேர்வு வந்த பொழுது அந்த மேரி என்ற சகோதரி, அந்த சகோதரன் ஒருவர் மீட்பு அடைந்து சென்றான் அல்லவா, அவரிடம் ஜெபித்திருக்கின்றார். நான் கடைசி பரீட்சை எழுதப் போகின்றேன், உனக்காக நான் ஜெபித்திருக்கின்றேன், உன்னுடைய ஆத்துமா மோட்சத்தில் இருக்கிறது என்று எனக்கு தெரியும், எனவே நான் நல்ல மதிப்பெண் எடுக்க வேண்டும், அதற்காக இயேசு கிறிஸ்துவிடம் நீ பரிந்து பேச வேண்டும் என்று அந்த சகோதரி சொல்லி இருக்கின்றார். பிரியமானவர்களே, அந்த சகோதரனும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் பரிந்து பேசி அவருக்கு அதிக மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெற அவருக்காக வேண்டினாராம். அந்த சகோதரி அந்த அனுபவத்தை அவர் பகிர்ந்திருக்கின்றார். அங்கு படித்த எல்லா மாணவர்களையும் விட அந்த சகோதரி தான் முதல் மதிப்பெண் எடுத்து மிகவும் ஒரு பெரிய இடத்திலே ஆண்டவர் அவரை வைத்து உயர்த்தினார். பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, நன்றி மறப்பது நன்றன்று என்று நாம் கேள்விப்பட்டு இருக்கின்றோம். எனவே நாம் செய்த உதவிக்கு கண்டிப்பாக பலன் கிடைக்கும். எனவே மனம் திருந்துங்கள், மனம் திருந்தி ஜெபமாலை சொல்லுங்கள். ஒவ்வொரு நாளும் நீங்கள் பாவங்களை அறிக்கையிடுங்கள், நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்யுங்கள். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக, உங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களுக்காக ஜெபியுங்கள். உண்மையிலே ஆண்டவர் அவர்களை பொறுப்பெடுத்துக் கொள்வார். இப்பொழுது கண்களை மூடி சில மணி துளிகள் நற்கருணை நாதரிடம் மன்றாடுவோம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய வேதனையை குறித்து நாங்கள் தியானிக்கவும், உத்திரிக்க ஸ்தலத்தில் இருந்து விடுதலை பெற்ற ஆத்துமாக்களுடைய புதுமையை குறித்து நாங்கள் கேட்கவும் எங்களுக்கு ஒரு வாய்ப்பை நீர் கொடுத்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, யார் யாரெல்லாம் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிப்பேன், பரிசுத்த வாழ்க்கை வாழ்வேன் என்று சொல்லி உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்களுடைய குற்ற பலங்களை எடுத்து மாற்றிடுவீராக. பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே, புனிதருடைய கூட்டத்தோடு இணைய தன்னை அவர்கள் ஒவ்வொரு நாளும் அர்ப்பணித்து ஜெபிப்பார்களாக. எல்லோரையும் ஆசீர்வதியும். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஆசீர்வதியும். யார் யாரெல்லாம் உண்மையான மனமாற்றத்தோடு உம்மை தேடி வந்திருக்கிறார்களோ அவர்களும் ஆசீர்வதிக்கப்பட்டு என் ஆண்டவரோடு ஒன்றித்திருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.